ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெயம். ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் நவக்கிரக கோட்டை கஷேத்திரத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதி முதல் குபேர வீர ஆஞ்சநேய சுவாமியுடைய பரிபூர்ண உத்தரவின் பேர்ல வார்ஷிக யாகோத்சவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைபவம். வார்ஷிக யாகோத்சவம் அப்படின்றது என்னன்னா, சகல பிரார்த்தனா ஜெயஹோமம் அப்படின்னு சொல்லி ஏழு விதமான தெய்வங்களுடைய மந்திரங்களால யாகம், பூஜை இதெல்லாம் ஏற்பாடு செய்வதே இந்த சகல பிரார்த்தனா ஜெயஹோமம் வார்ஷிக யாகோத்சவம் அப்படின்றதாகும். இந்த வைபவம் வந்து சுவாமியினுடைய உத்தரவின் பேர்ல துவங்குறோம். வேதம் எங்கே ஒலிக்கப்படுகின்றதோ, யாகம் எங்கே நடக்கப்படுகின்றதோ, கோசாலை எங்கே பராமரிக்கப்படுகின்றதோ, நித்திய பூஜைகள் எங்கே நடக்கின்றதோ, ஒரு ஸ்தல விருட்சம், ஒரு ஸ்தல தீர்த்தம், இது போல ஒரு கடாட்சத்தோடு இருக்கக்கூடிய சன்னிதானத்துல தெய்வீக கடாட்சங்கள், அந்த தெய்வத்தினுடைய அதிர்வலைகள் பரிபூர்ணமாக நிரம்பி இருப்பதாக பகவத்கீதையில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லி சொல்கின்றார். அந்த வரிசையில பார்த்தோம்னா நம்ம ஆலயத்துல சன்னிதானம் இருக்கு, ஸ்தல தீர்த்தம் திருக்குளத்துல கங்கா தீர்த்தமா இருக்காங்க, ஸ்தல விருட்சமாக வில்வ மரம் இருக்கின்றது, கோசாலையில பசுமாடு பராமரிச்சுட்டு வருகின்றோம், நித்திய பூஜைகள், விசேஷ அபிஷேகங்கள் நடக்கின்றது. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வேதம் ஒலிக்க வேண்டும், யாகம் நடக்க வேண்டும் அப்படின்ற இரண்டு தத்துவங்கள் பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்கின்றபடியினால அதையும் நாம வந்து தொடர்ந்து கிருஷ்ணருடைய ஒரு வாக்கை பின்தொடர்வது போல குபேர வீர ஆஞ்சநேய சுவாமியோட அனுகிரகத்தோடு ஒவ்வொரு நாளும் இங்கு யாகம் செய்வதற்கான ஏற்பாடாக, அந்த யாகம் செய்யும் போதே வேத மந்திரங்கள் எல்லாம் ஜபம் செய்யப்படும், வேதம் ஒலிக்கும். அப்படி ஒரு விசேஷமான ஏற்பாடாக இந்த சகல பிரார்த்தனா ஜெயஹோமம் அப்படின்றது இன்றைய தேதியிலிருந்து துவங்குகின்றது. இந்த சகல பிரார்த்தனா ஜெயஹோமம், இந்த வார்ஷிக யாகோத்சவம் அப்படின்றது அதோடைய தத்துவம் என்ன, அதுல எப்படி கலந்துக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வருடத்துல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள், அந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கும் ஒவ்வொரு தினத்திற்கு ஒவ்வொரு உபயதாரர்கள் அப்படின்ற முறையில இந்த ஆலயத்துல வருஷத்துல ஒரு நாள் பூஜை அந்த குடும்பத்தாருடைய சார்பாக இங்க ஏற்பாடு செய்யணும் அப்படின்ற மாதிரியும், அந்த தினம் அவர்களுடைய தொடர்புடைய தினமாக இருக்கணும். ஒரு பிறந்த நாளாக, அல்லது ஒரு கல்யாண நாளாக, அல்லது குழந்தையுடைய பிறந்த நாளாக, வியாபாரம் உத்தியோகம் துவங்கிய நாளாக, அல்லது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்த நாள், குழந்தைக்கு நம்ம மறக்க முடியாத மொட்டடிச்ச நாளோ காது குத்துற நாளோ, இது போல நம்ம வீட்டுல இல்லங்கள்ல சுப நிகழ்ச்சிகள் நடந்த தினத்துல ஏதோ ஒரு ஆங்கில தேதியை நம்ம முதல்ல பதிவு பண்ணணும். இப்படி பதிவு பண்ணும் பொழுது யார் வந்து பக்தர்கள் இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுட்டு முதல்ல பதிவு பண்றாலோ அவளுக்கு அந்த தேதி முன்னுரிமை வழங்கப்படும். ஏற்கனவே ஒருத்தர் ஒரு தேதி புக் பண்ணிருக்காங்கன்னா அதே தேதி இன்னொருத்தர் கேட்டாங்கன்னா இல்லைங்க வேற தேதி பாருங்கன்னு சொல்லுவோம். இல்லைன்னா இந்த வார்ஷிக யாகத்துக்கு பதிலாக தனியா இன்னொரு யாகம் தான் ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு உபயதாரர்கள், அந்த உபயதாரர்கள் அந்த குடும்பத்தின் சார்பாக அவர்களுடைய பெயர், கோத்திரம், நட்சத்திரம், ராசி, பிரார்த்தனைகள் இதெல்லாம் சொல்லி ஜபம் பண்ணி அன்னைக்கு அந்த ஆலயத்தை நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய சுபதிருஷ்டி கணபதியிலிருந்து குபேரவீர ஆஞ்சநேய சுவாமி, ராமர் சன்னதி, சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், நவக்கிரக தெய்வங்கள், காமாட்சி, அர்த்தநாரீஸ்வரர், வள்ளி தேவியான முருகப்பெருமான், மகாபெரிவா, துர்கை, வாராகி, காலபைரவர், சாய்பாபான்னு சொல்லக்கூடிய மற்றும் பரிவார மூர்த்தியாக இருக்கக்கூடிய நவக்கிரக கணபதி, நாக தெய்வங்கள், காளிங்க நந்தநாகம், கிரகண நாகம், ராகுகேது நாகம், கோசாலை, இப்படி எல்லா தெய்வங்களையும் அந்த குடும்பத்திற்காக அன்றைய தினம் ஒரு பிரார்த்தனையானது செய்வித்து சிறப்பு யாகம். அந்த யாகத்துல இந்த வைபவத்தோடைய பேரு வார்ஷிக யாகோத்சவம். வார்ஷிக யாகோத்சவம்னா வருடத்துக்கு ஒரு முறை செய்யக்கூடியது. இப்ப நீங்க இருக்கீங்கன்னா வருஷத்துல ஒரு நாள், வருஷா வருஷம் நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் ஒரு கோவில்ல பிரத்யேகமா வந்து நம்மளை முன்னிறுத்தி ஒரு யாகம் செய்யறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். இப்போ திருப்பதியிலலாம் வந்து சுவாமிக்கு மாலை சாத்தணும், பட்டு வஸ்திரம் சாத்தணும் அப்படின்னா கூட அது ஒரு புக்கிங் இருக்கு. நீங்க நீங்க போய் பட்டு வஸ்திரம் சாத்தணும்னு நினைச்சீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு ஐந்து வருடங்கள் காத்திருக்கணும். ஏன்னா அது வரைக்கும் புக்கிங் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி நிறைய ஆலயங்கள்ல நிறைய பூஜா விதானங்கள் இருக்கு. அதுல வந்து இது என்னன்னா வருஷத்துக்கு ஒரு முறை செய்யக்கூடியதுதான் வார்ஷிக யாகம்னு பேரு. அந்த வார்ஷிக யாகத்துல என்னென்ன ஹோமங்கள் செய்யப்படும், அதுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக நமது சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய சுபதிருஷ்டி கணபதி, கந்திருஷ்டி விநாயகரை வேண்டி கணபதி ஹோமம், அதிலே கந்திருஷ்டி கணபதி ஹோமம். திருஷ்டிகள் எல்லாம் நீங்கணும், ஆரோக்கியங்கள் பெருகணும், தடைகள் நிவர்த்தியாகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை. அடுத்து சகல காரிய சித்தி குபேர வீர ஆஞ்சநேய சுவாமி ஹோமம். இந்த யாகம் எல்லாம் நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய சுவாமியை பிரார்த்தனை பண்ணி செய்யறதுனால எல்லாமே நம்ம கோவில் இருக்கக்கூடிய தெய்வங்களா வருவாங்க. சகல காரிய சித்தின்னா நான் ஆஞ்சநேயர்னாலே காரிய தடைகள் எல்லாம் போகக்கூடியவர், வெற்றியை கொடுக்கக்கூடியவர். அவருடைய வாழ்க்கை வரலாறுல அவர் தோல்வியை சந்திச்சதே இல்லை, எல்லாமே வெற்றி தான். அப்போ அவரை வேண்டி ஒரு பூஜை யாகம் செய்யும் பொழுது நமக்கும் அந்த வெற்றியானது ஏற்படுகின்றது அப்படின்றது தாத்பரியம். அடுத்ததா ஐஸ்வர்ய காமாட்சி ஹோமம். அந்த ஐஸ்வர்ய காமாட்சி யாகத்தினுடைய பலனாக தீர்க்க சுமங்கலித்தன்மை, லக்ஷ்மி கடாட்சம், ஐஸ்வர்யம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, நகை சேர்க்கிறது, குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள் செய்யறது, கல்யாணங்கள் திருமணம் பண்ணிடுறது எல்லாமே ஐஸ்வர்யத்தில் தான் சம்பந்தப்பட்டு வரும். அப்படி அதை தரக்கூடிய தீர்க்க சுமங்கலி தன்மை தன்மையை தரக்கூடிய ஐஸ்வர்ய காமாட்சி ஹோமம். அடுத்ததாக மகாமிருத்யுஞ்சய ஆயுஷ்ய ஹோமம். இந்த மகாமிருத்யுஞ்சய ஹோமம்ன்றது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். நோய் நொடிகள் இல்லாத இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மிருத்யுஞ்சய ஆயுஷ்ய ஹோமமானது நடைபெறும். அதிலையும் பிரார்த்தனை செய்யப்படும். அடுத்ததாக நேர்முகமாக மறைமுகமாக தெரிந்து தெரியாத இருக்கக்கூடிய நிறைய சத்துரு உபாதைகள். இன்னைக்கு காலகட்டம் எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் நன்னா வாழ்ந்துட்டா நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. வாழ்த்துறவா நாலு பேர் இருந்தா நன்னா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் நிறைய பேரா ஆகக்கூடிய காலமா அது இருக்கு. அப்ப நம்ம நல்லா வளர்ச்சியில வரணும், நல்லா ஒரு வேலையில இருக்கும், உத்தியோகத்தில் இருக்கும், இடம், வீடு, வாகனங்கள், இந்த மாதிரி கல்யாண கார்த்திகள் ஆகுதுன்னா அதெல்லாம் கிடைக்காத வாழ்க்கை நம்ம மேல ஒரு பொறாமை இருக்கும், ஒரு பொச்சிருப்பு இருக்கும். அதுல எதிரி தொல்லைகள் மனதளவுல சில பேர் நினைக்கிறவங்க இருப்பாங்க, சில பேர் கெடுதல் நினைக்கிறவங்க இருப்பாங்க. அது மாதிரி எதிரி தொல்லைகள், எதிரிகளால் செய்யக்கூடிய தீவினைகள் இதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய மகா சுதர்சன யாகம். அதை தொடர்ந்து நிறைவாக நமது ஆலயத்துல நவக்கிரக தெய்வங்களுக்கு பிரத்யேகமாக சன்னதி மூலஸ்தானம் இருக்கு. அந்த நவக்கிரக தெய்வங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சி ஜாதகத்துல எதுனா நமக்கு நேரம் சரியில்லை, தசாபுத்தி சரியில்லை, ராகு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, தசாபுத்தினால தடைகள் வந்துட்டே இருக்கு, இல்ல நம்ம ஜாதகத்திலேயே பிறந்த ஹாரோஸ்கோப்லயே கூட எதனா கிரக நிலைகள் பாதிப்பா இருக்கு, திருமணத்துல செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், நாக தோஷம் போன்ற தோஷங்களால தாமதங்கள் ஏற்படுது, அல்ல கல்யாணம் ஆன பிறகு சந்தான பிராப்தத்துக்கு உண்டான ஐந்தாம் இடம் சரியில்லை, இது மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லிட்டே போகலாம். அது மாதிரி எதனா கிரக தோஷங்கள் இருந்தா கூட அதுக்கெல்லாம் நவகிரக தெய்வங்கள் தான் அதிதேவதையாக இருக்கக்கூடியவர்கள். அவர்களை வேண்டி நவதானியங்களால யாகம், நிறைவாக அஸ்திர ஹோமங்கள், இதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தார நேர்ல வந்தாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்காக ஒரு நாள் இந்த கோவில்ல பூஜை நடத்துறது. ஒருவேளை நேர்ல வர முடியாத வெகு தூரத்துல இருக்காங்க, வர முடியாத சந்தர்ப்பம்னா அவர்களுடைய பெயர், கோத்திரம், நட்சத்திரம், ராசிலாம் வாங்கிட்டு அவர்களுக்காக மட்டுமே அன்றைய தினம் யாகம் செய்வதுதான் இந்த வார்ஷிக யாகோத்சவம் ஆகும். இது வந்து ஒரு பெரிய புண்ணியம். இது நம்ம வந்து அந்த பிராப்தம் கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கணும். ஒரு ஆறு மாத காலம், ஒரு வருஷ காலங்கள் கழிச்சு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட அநேகமாக எல்லா தினத்துக்குமே ஒவ்வொரு உபயதாரர்கள் இருப்பாங்க. அதன் பிறகு வந்து ஒரு தேதி நம்ம எடுக்கணும் அப்படின்னா அது வந்து சிரமமா இருக்கும். ஏன்னு கேட்டா நாம வந்து நிறைய பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்கான முயற்சி பண்ணல. பக்தர்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு வேத மந்திர இது போல மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சர்வீஸ் தான் பண்றோம். ஆக வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தான், ஒரு நாளைக்கு ஒரு உபயதாரர்கள் அப்படிதான் பண்ண முடியும், கரெக்டா இருக்கும். ஆக இந்த மாதிரி ஒரு விசேஷமான வைபவத்துல கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா ஒரு ஆங்கில தேதியை வந்து முடிவு பண்ணிட்டு அந்த தேதியில சொல்லி முதல்ல அந்த தேதி இருக்கான்னு கேட்டுக்கணும். அந்த தேதி இருந்ததுன்னா உங்களுக்கு நோட் பண்ணிப்பாங்க. இல்லைன்னா வேற தேதி இருக்கு பாருங்க, வேற எதனா தேதி சொல்லுங்க உங்க ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேதியை நோட் பண்ணிட்ட பிறகு ஒவ்வொரு வருடமும் நம்ம நேர்ல வந்தாலும் சரி வரலாலும் சரி தொடர்ந்து இந்த தினத்துல உங்களுக்காக இந்த ஆலயத்துல யாகம் நடந்துட்டே இருக்கும். அந்த யாக பூஜையில கலந்துட்டு வருஷத்துல ஒரு ஹோமம் நமக்காக நடந்ததுன்னா நல்லது தானே. ஒரு தெய்வீக சக்தியானது நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். குபேர வீர ஆஞ்சநேய சுவாமி துணையாக இருப்பார். நீங்க வந்து வேற எதனா சில கோவில்ல நான் வருஷ வருஷம் யாகம் பண்றேன், எனக்கு தவறாத பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டா கூட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பாங்களான்னு தெரியாது. அன்னைக்கு வாங்க, நாலு நாள் முன்னாடி கேளுங்க, முடிஞ்சா பண்றோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நாம வந்து பக்தர்களுடைய சௌகரியம், பக்தர்களுடைய குடும்பக்ஷேமம், லோகக்ஷேமம் இதெல்லாம் வேண்டிதான் நிறைய பொறுப்புகளை எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம இது மாதிரி ஏற்பாடு பண்ணும்பொழுது எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணணும், தேதி பதிவு பண்ணணும், அதுக்கு ஞாபகங்கள் பண்ணணும், அதுக்கான சௌகரியங்கள் பண்ணி தரணும் அப்படின்னு இருந்தா கூட இதெல்லாம் வந்து செய்யும் பொழுது மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்களுடைய திருப்தி தான் ஆண்டவனுடைய திருப்தி. ஆண்டவன் திருப்தியாகும் போது அடியார்களுடைய வேண்டுதல் நிறைவேறுது. அதை நம்ம வந்து இங்க ஆலயத்துல ஆயிரக்கணக்கான பக்தர்களுடைய ஒரு ஃபீட்பேக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து நம்ம குழுவில் இருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும், வேண்டி பிரார்த்தனை வச்சோம், நல்லதே நடந்தது, இது நடந்தது, சரியாயிடுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இது போல பூஜைகள் யாகங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பதுதான். அப்படி நடந்து கொண்டே இருக்கும்போது அந்த அதிர்வலைகளானது அபிவிருத்தி ஆகிட்டே இருக்கு. அந்த அதிர்வலைகள் நம்மளை மட்டுமல்லாது நம்ம குடும்பத்தையும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் சௌக்கியமாக சுகமாக வைத்துக் கொள்ளும். லோகக்ஷேமம் தான் ஒரு பெரிய குறிக்கோளா இருக்கும். உலகமே நல்லா இருந்ததுன்னா அது நம்ம நல்லா இருக்கும். முதல்ல நம்ம நல்லா இருந்தாதான் அந்த உலகம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் தோணும். அதுக்காக தான் இது போல ஒரு வைபவம். ஆகவே கல்யாண நாள், பிறந்த நாள் போன்ற விசேஷ தினங்கள்ல நமக்காக ஒரு ஆலயத்துல சிறப்பு பூஜை நடத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ஆலயத்துல பதிவு பண்ணிக்கலாம். அந்த ஒரு அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் தொடர்ந்து கிடைக்கும். இப்ப சில கோயிலெல்லாம் பாத்தீங்கன்னா பிரம்மோற்சவம் வந்து பத்து நாள் உற்சவத்துல ஒரு நாள் எடுத்துட்டு இருப்பாங்க உபயம். யாரோ தாத்தா பதிவு பண்ணியிருப்பாரு, ஆனா அதுக்கப்புறம் தாத்தாவுடைய மகன் அவர் வந்திருப்பாரு, அப்புறம் அவருடைய பேரன் வந்திருப்பாரு, பேரனுக்கு பையன் பையன் பிறந்திருப்பாங்க. இருந்தா கூட அந்த தேதி எங்க குடும்பத்துல நாங்க தான் பண்றது அந்த கோவில் உபயம் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய கோவில்ல பாரம்பரியமாக நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி இந்த ஒரு யாகத்தை, வார்ஷிக யாக உற்சவத்தை ஆண்டுக்கு ஒரு நாள் உங்களுடைய குடும்பம்னா நீங்க, உங்களுக்கு அப்புறம் உங்களுடைய மகன் அல்லது மகள், அதுக்கப்புறம் உங்க பேரன் பேத்தி, இப்படி பாரம்பரியமா உங்களுக்கும் இந்த ஆலயத்துக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்தி குபேர வீராஞ்சநேயருடைய காமாட்சி அம்பாளுடைய கருணை பரிபூர்ணமா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்றது எங்களுடைய நோக்கம். ஆகவே இந்த அற்புதமான வைபவத்தில் பங்கு கொண்டு பலனடைவோம். இதுல கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய கோவிலுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மூலமா நீங்க வார்ஷிக யாக சேவை, வார்ஷிக யாக சேவைக்காக தகவல் கொடுங்க, இல்லை அந்த தேதி நாங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மேற்கொண்டு தகவல் எல்லாம் உங்களுக்கு கொடுப்போம். சுவாமி அவர்களால எல்லாம் நல்லா க்ஷேமமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெய்.